இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, தாய் திரு அவை இன்று திருச்சிலுவையின் மாட்சி என்ற விழாவை நமக்கு நினைவுறுத்துகின்றது. இந்த விழாவை கொண்டாட இறைவன் நமக்கு உதவி செய்ததற்காக, இந்த நாள் வரை நம் கரம் பிரி கரம் கரம் பிடித்து வழிநடத்தியதற்காக நன்றி சொல்லி இந்த திருச்சிலுவையை பற்றி நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். சிலுவை தரும் புது வாழ்வு என்று ஒரு சிறிய தலைப்பை கொடுத்திருக்கிறேன். அதன்படி இந்த சிலுவை தருகின்ற புது வாழ்வை எண்ணி மகிழ்வோடு வாழ வாழ்ந்த அன்னையிடம் வரவேண்டி இந்த மறையுரையை ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன். யோவான் நற்செய்தியாளரின் முக்கியமான இறையியல் இயேசுவின் மானிட பிறப்பு. சற்று விரிவாக பார்ப்போம். இன்றைய நற்செய்தியில் படிக்கப்பட்ட இந்த மூன்றாவது அதிகாரம் பதினான்கில் மோசே பாலைவனத்தில் பாம்பை உயர்த்தினார். முணுமுணுத்து பாவம் செய்த பாம்பால் கடிப்பட்டவர்கள் அதை பார்த்தார்கள், பார்த்தவர்கள் குணம் பெற்றார்கள் என்று வாசிக்க கேட்டோம். இதில் எது முக்கியம்? பாம்பை உயர்த்தியதா? பாவம் செய்தவர்கள் கடிப்பட்டவர்கள் அதை பார்த்ததா? குணம் பெற்றதா? கண்டிப்பாக உயர்த்திய பாம்பை பாவம் செய்த கடிப்பட்டவர்கள் பார்த்ததுதான் முக்கியம். காரணம், அவர்கள் நம்பிக்கையோடு, எதிர்நோக்கோடு, ஒரு விதமான எதிர்பார்ப்போடு, நாங்கள் பாவம் செய்தோம், இந்த கொள்ளி பாம்புகளை எங்களிடமிருந்து அகற்றும் என்று ஒரு சிறிய விசுவாச அறிக்கையை சொல்லிவிட்டு பார்த்திருப்பார்கள், குணம் பெற்றார்கள். இந்த நிகழ்வு இன்றைய முதல் வாசகத்தில் எண்ணிக்கை புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒன்று. இந்த நிகழ்வு இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையிலே இருந்தது. இந்த கொள்ளிவாய் பாம்புகளால் கடிபட்டு இறந்த அந்த நிகழ்வு அவருடைய மனதிலே ஆழமாக பதிந்திருந்தது. அதைத்தான் நாம் சாலமோனின் ஞானம் பதினாறாவது அதிகாரம் ஆறிலிருந்து எட்டு வரை படிக்கிறோம். இது அவர்களுக்கு தெரியும், வாழையடி வாழையாக அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இவ்வாறு சாலமோனின் ஞானம் சொல்லுகிறது. எச்சரிக்கப்பட வேண்டி சிறிது காலம் அவர்கள் துன்பத்திற்கு உள்ளானார்கள். உமது திருச்சட்டத்தின் கட்டளையை நினைவூட்ட மீட்பின் அடையாளம் ஒன்று அவர்களுக்கு அருளப்பட்டது. ஆகவே மீட்பின் அடையாளம் ஒன்று அருளப்பட்டது. அந்த அருள் அந்த அடையாளம் எப்படி இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போது அதை நோக்கி திரும்புவோர் தாங்கள் பார்த்த பொருளால் அன்று அனைவருக்கும் மீட்பரான உம்மாலேயே மீட்பு பெற்றார்கள். ஆகவே அந்த பாம்பினால் மீட்பு அல்ல, அந்த பாம்பை ஏற்றி சொன்னாரே அந்த தெய்வம், அவரது மனநிலை தான் நம்மை மீட்கிறது, அவருடைய அன்பு தான் நம்மை மீட்கிறது. பாவம் செஞ்சிட்டாங்க, சரி தொலைகிறாங்க, மோயிசா ஒரு பாம்பை ஏற்று ஒரு வெண்கல பாம்பை செய்து வை என்று அந்த மனநிலை, அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்ற அந்த உந்துதல், இவர்களை நான் நிர்கதியாக இங்கே விட்டு விட்டு செல்லக்கூடாது, இவர்களை பாலும் தேனும் பொழிகின்ற கானான் நாட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற அந்த அன்பு, ஆவல், ஆர்வம், அதைத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை நோக்கி திரும்புவோர் தாங்கள் பார்த்த பொருளால் அன்று அனைவருக்கும் மீட்பரான உம்மாலேயே மீட்பு பெற்றார்கள். இதனால் எல்லா தீமையிலிருந்தும் விடுவிப்பவர் நீரே என்று எங்கள் பகைவர்களை நம்பச் செய்தீர். ஆகவே இந்த நிகழ்வு அவருடைய வாழ்க்கையில் ஆழமாக பதிந்திருந்தது. இந்த பாவம் செய்ததும் அவர்கள் முணுமுணுத்து கடவுளுக்கு எதிராக செய்த பாவத்தால் கடிபட்டு பாம்பால் அவர்கள் இறந்த பொழுது ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு மீட்பின் பொருளை, அடையாளத்தை தந்து அதை நம்பிக்கையோடு காணுகின்ற யாராக இருந்தாலும் வாழ்வார்கள் என்ற அந்த உணர்வு, அந்த அனுபவம் அவர்களிடம் இருந்தது. இந்த நிகழ்வை இவர்கள் வாழையடி வாழையாக தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி இருக்க வேண்டும். அதனால்தான் நாம் சாலமோனின் ஞாபகத்தில் பல ஆண்டுகள் கழித்து படிக்கிறோம். இந்த நிகழ்வைத்தான், இந்த அனுபவத்தை தான் இதை அறிந்திருந்த அந்த யூதர்களுக்கு மையப்பொருளாக இயேசு இப்பொழுது முன்வைக்கிறார். யோவான் தனது நற்செய்தியில் இந்த பாம்பு கடிப்பட்டதையும் இறைவனது அன்பையும் அருளையும் காட்டுகின்ற இந்த நிகழ்வை தன்னுடைய மக்களுக்கு வைக்கிறார். மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டதைப் போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அதாவது பாடுகள், மரணம், அதை தொடர்ந்து வருகின்ற உயிர்ப்பு, இவற்றால் அவர் மாட்சி அடைய வேண்டும் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். இதைத்தான் ஆண்டவர் பல நேரங்களிலே இன்னும் எனது நேரம் வரவில்லை என்று கூட சொல்லுவார். இதை மையப்படுத்தித்தான் பாடுகள், அவருடைய உயிர்ப்பு, அவருடைய இறப்பு, உயிர்ப்பை வைத்து சொல்லுகிறார். எனவே இயேசு சிலுவையில் உயர்த்த உயர்த்தப்பட்டு மரித்து அதை தொடர்ந்து இருக்கின்ற அந்த உயிர்ப்பு நமக்கு அருளை தருகிறது. இதுதான் சிலுவையில் உயர்த்தப்பட்ட மரித்த அந்த இயேசு தொடர்ந்து உயிர்த்தவர் நமக்கு தருகின்றது. இதைத்தான், இந்த மனநிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த மனநிலையைத்தான் புனித பவுலடியாரும் இரண்டாவது வாசகத்திலே அவர் எங்கிருந்தார், எப்படி வந்தார், என்ன செய்தார் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆகவே இந்த சிலுவை அந்த பாடலிலே பவுலடியார் சொன்ன அந்த பாடலிலே இரண்டாவது பகுதியிலே என்ன செய்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு நல்லது என்பதை. ஆகவே இந்த உயிர்ப்பு நமக்கு தருவது, இந்த சிலுவை நமக்கு சொல்லுகின்ற பாடம், அந்த சிலுவையை உற்று நோக்கி உயிர்ப்பை கண்டுபிடித்து வாழக்கூடியவர்களுக்கு வாழ்வாக அமைகின்றது, வழியாக அமைகின்றது, அருள் தருகின்றது, ஆசீர் வழங்குகின்றது, குணமாக்குகின்றது, வல்லமை தருகின்றது, மன்னிப்பை அளித்து வாழ்வை வளமாக்குகின்றது. இது முதல் பகுதி. இந்த சிலுவை என்ன செய்கிறது, உயிர்ப்பை ஒட்டிய அந்த நிகழ்வை வைத்து பார்க்கின்ற பொழுது இது நமக்கு வாழ்வாக, வளமாக, மகிழ்வாக, நிறைவாக அமைகின்றது. இப்பொழுது இரண்டாவது பகுதிக்கு செல்வோம். சிலுவையின் இச்செயல் எப்படி நடைபெற்றது, யாரால் நடைபெற்றது? வசனம் பதினாறு பதினேழிலே நாம் படித்தோம். இறைவன் தன் மகனையே அளிக்கும் அளவிற்கு உலகின் மீது அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, மாறாக அவர் வழியாக வாழ்வு பெற வேண்டும் என்ற அந்த அன்பினால் அங்கே நாம் இந்த நிகழ்வு நடைபெற்றதை பார்க்கிறோம். ஆகவே அன்பால், இரக்கத்தால், மன்னிப்பால், நீதியால் எவரும் அழிந்துவிடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தால் இறைவன் தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பி அதை மீட்கக்கூடிய அளவிற்கு அன்பு செய்தார் என்று பார்க்கிறோம். அன்பை மட்டுமே அடித்தளமாக கொண்டு நடைபெறும் நிகழ்வு இது. இதைத்தான் யோவான் நற்செய்தியில தன் மகளின் நம் தன் மகனில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் நிலை வாழ்வை, புதிய வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள் என்று தெளிவாக சொல்லுகிறார். இதேதான் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே புனித பவுலடியார் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார். ஏனெனில் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் புனித பவுலடியார் இவ்வாறு நமக்கு வாழ்வோர் எப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழ முடியும் என்பதை சொல்லுகிறார். ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம், நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்த போதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். ரோமையர் ஐந்து ஏழிலே அற்புதமாக இந்த அன்பை பற்றி அவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் பாவிகளாக இருக்கின்ற பொழுதே அவர் நம் மீது அன்பு கொண்டு நமக்கு எல்லாம் செய்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே நம்மை மீட்பதற்காக அந்த இறையியல் அதுதான். மானிட மகனாக அவர் வந்ததனுடைய பொருள் நாம் அனைவரும் மீட்பு பெற வேண்டும். அந்த மீட்பு எப்படி வர வேண்டும்? அவர் சிலுவையிலே உயர்த்தப்பட வேண்டும், உயிர்க்க வேண்டும். உயிர்ப்பின் ஒளியிலே சிலுவையை பார்க்கின்ற பொழுது அது நமக்கு ஆறுதலாக இருக்கும், அது நமக்கு வழியாக வாழ்வாக இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆக நம்மால் இப்படி வாழ முடியுமா என்றால் சற்று தடுமாறி போகிறோம். அந்த பாம்பு கடியில நடந்த நிகழ்வை நீங்கள் பாருங்கள். பாம்பு கடித்தவர்கள் எல்லோரும் குணம் பெறவில்லை. யாரெல்லாம் பார்த்தார்களோ, யாரெல்லாம் குணம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ, யாரெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள்தான் குணம் பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே நல்லது கெட்டது இரண்டும் நம்மிடம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாழ வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருந்தால் வாழ முடியும். நல்ல ஃபாதராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நல்ல ஃபாதராக இருப்பேன், இல்லைன்னா சிடுமூஞ்சியாக இருப்பேன், அல்லது ஃப்ராடு ஏதாவது பண்ணுவேன். ஆக the choice is ours. வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைப்பதும் வாழ முயற்சிப்பதும் இறைவன் தருகின்ற அருளை பயன்படுத்தி இந்த திருச்சிலுவையையும் அதை தொடர்ந்த உயிர்ப்பையும் மையப்படுத்தி என்னால் வாழ முடியும் என்று நினைப்பதும் நம்மை சார்ந்தது. அந்த சாய்ஸை ஆண்டவர் உங்களிடமும் என்னிடமும் தந்திருக்கிறார். அதைத்தான் புனித யோவான் தன்னுடைய நற்செய்தியில இருளுக்கும் ஒளிக்கும் பொய்மைக்கும் உண்மைக்கும் நடைபெறக்கூடிய சாவுக்கும் வாழ்வுக்கும் நடைபெறக்கூடிய ஒரு பெரிய போராட்டமாக சொல்லுவார். எளிதாக நாம் எது எளிதாக இருக்கிறதோ அதை மிக எளிதாக நாம் பின்பற்றி விடுவோம். வாழ்வுக்கும் ஒளிக்கும் உள்ள உண்மைக்கும் வாழ வேண்டும் என்ற அந்த முடிவெடுத்து வாழ்வது நமக்கு சற்று சிரமமாக இருக்கிறது. அதைத்தான் வெல்வதற்காக இந்த சிலுவை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மூன்றாவது பகுதிக்கு செல்கிறோம். இந்த பகுதி கூறும் பாடம் என்ன? இந்த திருச்சிலுவை நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்ன?
அன்பை அடித்தளமாக கொண்டு இந்த வாழ்வை நம்பிக்கையுடனும் எதிர்நோக்குடனும் வாழ உறுதி கொள்ள வேண்டும். சரியான சாய்ஸ், முடிவை எடுக்க வேண்டும் என்று இந்த திரு சிலுவை நமக்கு சொல்லுகிறது. காரணம், எதிர்நோக்கு நம்மை ஏமாற்றி விடாது. நம்பி இறங்கி ஆண்டவன் மீது பாரத்தை போட்டு செய்கின்ற எதுவும் ஏமாற்றமாகி விடாது. நாம் ஏமாற்றப்பட மாட்டோம். பாம்பை உயர்த்தியதாக உயர்த்தியதால் அனைவரும் குணம் பெற்றார்கள் என்று சொல்வதற்கு இல்லை. கடிபட்டவர்களில் யாரெல்லாம் பாம்பை பார்த்தார்களோ அவர்கள்தான், அவர்கள் மட்டும்தான் குணம் பெற்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்வில் சற்று அலசி பாருங்கள். ஒரு நிறுத்தி ஒரு சின்ன ஒரு ஆன்ம சோதனை போல ஒன்றை கேட்கிறேன். எத்தனை நேரங்களிலே நம்மால் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களோடு மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் தெரிந்தே வேண்டுமென்றே இல்லறம் துறவரம் தனியறம் எல்லா இடத்திலும் இந்த மனநிலை உண்டு, நான் இல்லை என்று சொல்லவில்லை. வேண்டுமென்றே பிடிவாதமாக வெறும் வரட்டு கௌரவத்திற்காக எத்தனை முறை நாம் வெறுக்கிறேன் என்று சொல்லுகிறோம், வேண்டாம் என்று சொல்லுகிறோம், நீ ஆகாது என்று சொல்லுகிறோம், ஜாதியத்தை பயன்படுத்துகிறோம், இன்னும் கண்ணா பின்னா என்று தவறு என்று தெரிந்தும் நாம் அதையே செய்ய கற்றுக்கொண்டிருக்கிறோம். வேணும்னா நீ மாறு, நான் மாற முடியாது, நான் இப்படித்தான், இஷ்டமானா மாறு, இல்லைன்னா போயிடு. எத்தனை முறை இது போன்ற வார்த்தைகளை சொல்லியிருக்கிறோம். எத்தனை முறை இந்த குடும்பத்திலே அன்புறவை மாற்றி வெறும் முரண்பாடுகளும் எதிர்மறையா எதிர்மறையான சிந்தனைகளிலும் வாழ்ந்திருக்கிறோம் என்று சற்று யோசித்து பாருங்கள். எல்லோருக்கும் துன்பம் வேதனை உண்டு. ஆனால் ஆண்டவனால் நாம் நம் வழிகாட்டப்படுகிறோம் என்பதை அறிந்து மகிழ்ந்து வாழ அவரிடம் பார்த்தால், அவரிடம் ஜெபித்தால், அவரிடம் கேட்டால் நடக்கும். ஆனால் வேண்டாம் என்று வாழக்கூடியவர்கள், வேண்டுமென்றே முடிவை மாற்றி எழுதக்கூடியவர்கள், வேண்டுமென்றே முடிவை மாற்றக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம் என்று சற்று யோசித்து பார்ப்போம். ஆகவே சிலுவையை பார்க்க வேண்டும். நம்பிக்கையாலும் அன்பாலும் அந்த சிலுவையை, துன்பத்தை, வேதனையை தாங்கிய அந்த ஆண்டவரை, அனைத்தையும் ஒன்றிணைத்து அந்த சிலுவையை மீட்பாக தந்த அவரிடம் நாம் பார்க்க வேண்டும். பார்க்க கற்றுக்கொண்டால் மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ முடியும். ஒரு உண்மை நிகழ்ச்சியை சொல்லி முடிக்கிறேன். திருமணமாகி புது தம்பதியர்கள் என்றார்கள். சந்தோஷமாக அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் போட்டேன். என்னமோ மனசுக்குள்ளே சொன்னிச்சு, ரெண்டு வார்த்தை சிலுவையை பற்றி அவங்கள்ட்ட சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி மனசில் உள்ளுணர்வு, ஏன்னு தெரியல, சொன்னேன்.
உங்களுக்குள் துன்பங்கள் வேதனைகள் வந்தால் முதல் இரண்டு ஆண்டுகளுக்குள் நீங்கள் ஒருவர் ஒருவரை வேதனைகளோடும் துன்பங்களோடும் புரிந்து கொண்டால் நிச்சயமாக மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ முடியும். ஆகவே உங்களுடைய வீட்டில் ஏதாவது சிலுவை இருந்துச்சுன்னா அந்த சிலுவையை மையப்படுத்தி, துன்பம் அல்ல, சிலுவையை மையப்படுத்தி நம்முடைய சச்சரவுகளை தீர்ப்பதற்கு சிறந்த இடம் அதுதான். அது ஒரு சிறிய ஆலயமாக உங்கள் வீட்டிலே வைத்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னேன். சரி, நாங்கள் ஒரு நாலு வருஷம் கழித்து திருப்பி அந்த பங்குக்கு தான் போனேன் கோயம்புத்தூரில். அப்போ அந்த பொண்ணு ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு வந்தாங்க. அந்த ஆளை அவரை காணோம். ஆஹா, எங்கேயோ தவறு நடக்கிறது போல இருக்கிறதே என்று, என்னம்மா நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரர் இல்லையா? நாலு வருஷத்துக்கு முன்னாடி இங்கேயே உங்களை சந்தித்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குன்னு. ஆமாம் ஃபாதர், இதோ அங்கே நிற்கிறார், வராரு, உங்களை பார்த்துட்டு தான் செருப்படுத்து போட்டு வர்றதுக்காக போயிருக்காரு அப்படின்னாங்க. நல்லா இருக்கீங்களான்னு. நல்லா இருக்கோன்னு. எப்படி நீங்கள் சொன்ன அந்த சிலுவையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உற்று நோக்கினோம். எங்களுக்குள் சண்டை வந்தது, எங்களுக்குள் கோபதாபம் இருந்தது, எங்களுக்குள் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தது, பல நேரங்களிலே பல நாட்கள் பேசாமலேயே இருந்தோம். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நானும் பார்த்தேன், அவரும் பார்த்தார், ஒருவர் ஒருவர் வேறு வேறு நேரங்களிலே பார்த்தோம், ஏதோ ஒரு இடத்துல விட்டு கொடுத்தோம். இப்பொழுது மகிழ்வோடும் நிறைவோடும் வாழுகிறோம். சிலுவைக்கு பின் இருக்கின்ற உயிர்ப்பை பார்த்தோம், அதில் இருக்கின்ற அன்பை பார்த்தோம், அருளை பார்த்தோம், நாங்கள் புரிந்து கொண்டோம் என்று சொன்னார்கள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த அன்புதான் இந்த சிலுவையிலே இருக்கிறது. இந்த மன்னிப்பு தான் சிலுவையிலே நாம் பார்க்கிறோம். எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் மூன்றாவது அதிகாரம் பதினேழு பத்தொன்பது வசனங்களை படித்து முடிக்கிறேன். நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் அமைவதாக. இறைமக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவுடைய அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் என்னவென்று உணர்ந்து, அதான் சிலுவை. நீளம் அகலம் எல்லாமே தெரியாது, புரியாது. அதான் அதை அவர் எப்படி சொல்லுகிறார்? அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக. அதன் மூலம் கடவுளின் முழு நிறைவையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. ஆக அன்பின் நீளம், ஆழம், ஆழம், அகலம், உயரம் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. அதைத்தான் அவர் தெளிவாக சொல்லுகிறார். அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை, அந்த அன்புதான் இந்த சிலுவை. அந்த அன்புதான் நம்மை வாழ வைக்கின்ற உயிர்ப்பின் ஒளியிலே பார்க்கப்படுகின்ற சிலுவை. கன்னிமரியாள் அவளோடு சேர்ந்த நாமும் இந்த ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வை வாழுவோம். கருவறை டு கல்லறை ஒரு முறை நடக்கப் போகின்ற இந்த வாழ்வு இல்லறம் செபிப்போம். வூம் டு டூம் ஒரு முறை தான் நடக்கப் போகிறோம். இந்த ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும். ஆண்டவருடைய அருளையும் நல்லருள் பொழிவார். ஆமென்.